யூடியூப்பில் நீங்கள் இப்போ ரெவன்யூ ஏர்ன் பண்ணுறதை விட இன்னும் அதிக ரெவன்யூ ஏர்ன் பண்ணுறதுக்காக யூடியூப்பில் புதுசாக ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க, புதுசாக ஒரு செட்டிங் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த செட்டிங்கை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க, இந்த செட்டிங்கை நீங்கள் எனபிள் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சேனலில் இப்போ ஒரு $100 வருது அப்படின்னா இனிமேல் அது வந்து $300 வரும். 2 மடங்கு அதிகமான ரெவன்யூ வரதுக்கான அப்டேட்டு தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுக்குற சேனல்களில் ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் தான் இந்த அப்டேட் வந்திருக்கு. இந்த செட்டிங்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக A to Z explain பண்ண போகிறோம். யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி பார்த்துடலாம். ஆதி கிரியேஷன் அப்படிங்கிற சேனலில் வந்து குப்பையில் மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் போட்டிருக்காங்க. இந்த ஷார்ட் ஃபிலிம் இந்த சைல்டு அப்யூஸ் ஹராஸ்மெண்ட்டு ப்ளஸ் வந்து இந்த குடிபோதைக்கு வந்து அடிமையாக இருக்கிறது, அடிக்டாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ஒரு நல்ல அவேர்னஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லி ஷார்ட் ஃபிலிமாக மேக் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லலாம். நல்ல ஒரு awareness, social awareness short film. வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாருமே கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்லையும் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த சேனலுக்கும். ஓகே, இப்போ யூடியூப்பில் புதுசாக வந்திருக்கிற என்ன அப்டேட்னா, இந்த அப்டேட் ஒரு சில சேனல்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் எல்லா சேனல்களுக்கும் இல்லை. யூடியூப்பில் 8 நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ போட்டிங்க அப்படின்னா அதில் ஆட் பிரேக் வச்சுக்கலாம். மிட்ரோல் ஆடு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 8 நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோக்களில் நமக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துல எல்லாம் விளம்பரங்கள் வைக்கலாம். யூடியூப்பாக முடிவு பண்ணி சரி இந்தந்த இடத்துல எல்லாம் விளம்பரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கொடுத்துருவாங்க. ரெண்டாவது விஷயம், 8 நிமிஷத்துக்கு மேலே உள்ள ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மிட்ரோல் ஆட்ஸ், அதாவது யூடியூபே அதை டிக் பண்ணிட்டீங்கன்னா யூடியூபே வந்து இந்த 8 நிமிஷம் வீடியோவில் எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து மிட்ரோல் ஆட் வைக்கலாமோ அது அவங்க வச்சுருவாங்க. ரெண்டு விஷயம், ஒன்று மேனுவலாக நம்ம வைக்கிறது மிட்ரோல் ஆடு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக யூடியூபே இந்தந்த இடத்துல இந்த வீடியோவில் விளம்பரங்கள் வரணும் அப்படின்னு கொடுக்குறது. இது ரெண்டு விஷயங்கள். இதன் மூலியமாக நிறைய ரெவன்யூ வரும். அதாவது நார்மலாக 8 நிமிஷத்துக்குள்ளார போடுற வீடியோவை விட 8 நிமிஷத்துக்கு மேலே போடுற வீடியோவில் அதிக ரெவன்யூ வரும். இப்போ இதில் தான் புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்டேட்னா நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் போடுறேன் பாருங்கள். அதாவது இந்த ஆட்டோமேட்டிக் மிட்ரோல் ஆட்ஸ் இருக்கு இல்லையா, அது யூடியூபே பார்த்து கொடுக்குறாங்க இல்லையா, இல்லை நம்ம மேனுவலாக வைக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி வைக்கையில் வச்சு முடிச்சுட்டு மிட்ரோல் ஆட் ஸ்லாட், ஓகேங்களா, மிட்ரோல் ஆட் ஸ்லாட்ஸ் அப்படி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஆட் ஸ்லாட்ஸ், இந்த மேனுவலாக வைக்கிறதுக்கும் சரி இல்லை ஆட்டோமேட்டிக்காக வைக்கிறதுக்கும் சரி ஆட் ஸ்லாட்டு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா வந்து நீங்கள் ஒரு 8 நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோவில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஆட் பிரேக் வைக்கிறீங்க, குறிப்பிட்ட ஒவ்வொரு இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல டைம் ஸ்டாம்பு மாதிரி உங்களுக்கு காமிக்கும். அந்த டைம் ஸ்டாம்ப் மாதிரி காமிக்கிறதுல எந்தெந்த இடத்துல எல்லாம் ஆடியன்ஸை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான இடத்துல எல்லாம் நீங்கள் மிட்ரோல் ஆடு வைக்கிறீங்களோ அந்த இடத்துல கரெக்டாக மென்ஷன் பண்ணி காமிச்சிரும். இந்த இடத்துல நீங்கள் ஆடு வச்சிங்க, விளம்பரங்கள் வச்சிங்க அப்படின்னா அது உங்கள் ஆடியன்ஸை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு. ஸோ நம்ம என்ன செய்வோம், அதை டெலீட் பண்ணிவிட்டு வேறு இடத்துல அந்த விளம்பரங்கள் வர்றதை வச்சுக்கலாம். இதனால் என்ன ஆகும்னா ஆடியன்ஸ் உங்கள் வீடியோவை பார்க்குற டைமிங்கும் லென்த்தாக ஃபுல்லாக பார்ப்பாங்க, இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி அந்த ஆடியன்ஸுக்கு தேவையான விளம்பரங்கள், அவங்களுக்கு என்னென்ன விளம்பரங்கள் தேவைப்படுமோ, அவங்க எந்த விளம்பரங்களை அதிகமாக பார்க்குறாங்களோ அந்த விளம்பரங்கள் உங்களுக்கு யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணும். ஓகேங்களா? அப்போ அந்த விளம்பரத்தையும் அவங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பாங்க. அந்த வீடியோவை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுனால அந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்ப்பாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ரெவன்யூவுக்கு ரெவன்யூவும் இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் அந்த வீடியோ பார்க்குற லென்த்து, அதாவது உங்கள் வீடியோ க்ரோத் ஆகிறதும் அதிகமாக க்ரோத் ஆகும். இந்த ரெண்டு விஷயங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் தான் இந்த அப்டேட் கொடுத்துருக்கோம். வேறு எந்த சேனலையும் நீங்கள் தமிழில் தேடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேனல்லையுமே இந்த அப்டேட் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஓகே, இந்த அப்டேட் உங்களுக்கு வந்துருச்சா இல்லையான்னு மானிட்டைசேஷன் எனபிளான சேனலாக இருந்தால் செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஒரு சில கிரியேட்டருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே எல்லா கிரியேட்டர்ஸுக்கும் வந்துடும். இந்த மிட்ரோல் ஆட் ஸ்லாட்ஸ், அதாவது ஆட்டோமேட்டிக் ஆட் ஸ்லாட்ஸ் அப்படிங்கிறது உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வேணும், இல்லை 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும், வியூஸ் ஒரு 10,000 வியூஸ் வேணும், 20,000 வியூஸ் வேணும் உங்கள் வீடியோவுக்கு அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் சேனலையும் நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னாலும் பெய்ட் சர்வீஸ் தான். 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு 15 நாளையில் உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணி நீங்களும் யூடியூப்பில் ரெவன்யூ சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். யூடியூப் ரிலேட்டடாக எதுவும் டவுட்டுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ மேக் பண்ணிடலாம்.